Good morning sir. Voice ஆடிபிளா sir?
Audible, பேசுங்க.
ஓகே சார். என்னோட நேம் சந்தோஷ் சார். 5% லெவலில் இருக்கேன். என்னோட அப்ளைன் பிரான்ச் டைரக்டர் விக்னேஷ் பிரதர். நான் அன்பீட்டபிள் டீம்லேருந்து பேசுகிறேன் சார். ஸோ அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir. So என்னோட கொஸ்டின் என்னென்ன சார், நம்ம வந்து இப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் சார். நம்ம வந்து வீக்லி, டெய்லி, மந்த்லி வந்து நம்ம எப்படி சார் நல்லா பிளான் பண்ணி நீங்க ஒர்க் அவுட், நீங்க இனிஷியல் டேஸ்லலாம் எந்த அளவு வந்து பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணீங்க சார்? அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு சொல்லுங்க சார். ஸோ என்னோட ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா, நீங்க உங்களோட ஃபர்ஸ்ட் மந்த் இன்கம் வந்து 64 ருபீஸ், உங்களோட ஆறாவது மாசம் இன்கம் வந்து 1 லட்ச ரூபா. ஒன் இயர்ல நீங்க 4 லேக் ரீச் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி தொடர்ந்து 2 வருஷமா நீங்க வந்து 10 லேக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க சார். இதுக்கான ஸ்பீடா, இந்த ஸ்பீடுக்கான சக்சஸ் சீக்ரெட் வந்து சொல்ல முடியுமா சார்? இதுதான் சார் என்னோட கொஸ்டின். Thank you sir இந்த வாய்ப்பு கொடுத்தது.
ஓகே, கண்டிப்பா நான் சொல்றேன். இப்ப பாருங்க, ஒரு சின்ன சிம்பிள் லாஜிக் தான். நான் எப்பயுமே சொல்லுவேன், எனக்கு வெஸ்டேஜ்ல வந்து எல்லாமே தெரியும். அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கேன். ஓகேங்களா? நான் உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது அந்த கதையெல்லாம் இல்லை. நான் வந்து ஓப்பனாவே நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். என்னை விட டேலண்டான, என்னை விட சூப்பரா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் நான் வந்து எப்படி வந்து மற்ற எல்லாத்த விட நான் வந்து இங்க சக்சஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு போக்கு தான், கன்சிஸ்டன்டான ஒரு எஃபோர்ட் தான் நான் எடுத்து கண்டினியூஸா செஞ்சேன். இப்ப ஒருத்தருக்கு நல்லா திறமை இருக்கு, நல்லா பேசுறாங்க, என்னை விட சூப்பரா நெட்வொர்க் தெரியும், என்னை விட சூப்பரா நெட்வொர்க் பண்றாங்க, நிறைய நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க, இல்ல நிறைய உதாரணங்கள் சொல்றாங்க, எக்ஸாம்பிள் சொல்றாங்க, ரொம்ப குவாலிட்டியா பேசுறாங்க, எல்லாமே இருக்கு. பட் ஆனா வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு கன்சிஸ்டன்டா இருக்கிறது இல்ல. அதாவது யதார்த்தமா ஒர்க் இருக்கா, சரி லீவு, மீட்டிங் லீவு, இன்னைக்கு மீட்டிங் கேன்சல், மீட்டிங் இல்ல அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. பட் நான் பண்ணது என்னன்னா, நான் வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி கரெக்டா டெய்லியும் ட்ரைனிங் எடுக்கணும், டெய்லியும் வந்து எல்டிபி எடுக்கணும், டெய்லியும் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் எனக்கான ஒரு யூனிக்னஸே அதுதான். என்னை விட எத்தனையோ பேர் பெட்டரா இருந்தாலும் நான் இங்க சக்சஸ் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா என்னோட ஆர்வம் தான். நான் வந்து ரொம்ப ஆர்வத்தோட ரொம்ப வந்து கண்ணும் கருத்துமா இந்த பிஸ்னஸை பார்த்தேன். ரொம்ப உன்னிப்பா நான் இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருந்தேன். ஏன்னா நமக்கு இதை விட்டா வேற வழி இல்லை. ஏன்னா நம்மளோட சுச்சுவேஷனுக்கு, நம்மளோட எஜுகேஷனுக்கு, இல்லை நம்மளோட பேக்ரவுண்டுக்கு இந்த வாய்ப்பு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நான் உணர்ந்து நான் ரொம்ப வந்து கண்டினியூஸா நான் வந்து என்ன நானே டெவலப் பண்ணிக்கிட்டேன். நான் ஜாயின் பண்ணும்போது எனக்கு இந்த அளவுக்கு பேசுறதோ இதெல்லாமே நான் இங்கே உள்ள வந்த வெஸ்டேஜுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே எனக்குமே வந்து வெஸ்டேஜுக்கு முன்னாடி வரைக்குமே அதிகமாக ஸ்டேஜ்லாம் ஏறினதே கிடையாது. ஸ்டேஜ் ஏறி கண்டினியூஸாக பேசுனது கிடையாது. பெருசாக பேச மாட்டேன். ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும், ஒரு பதட்டம் ஆகிறது எல்லாமே இருந்தது தான். பட் எல்லாமே நானும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜூம் மீட்டிங் எடுக்கும்போது எனக்குமே வந்து ரொம்பவே வேர்த்துருச்சு, ஒரு பதட்டமாக தான் பேசினேன். பட் எல்லாமே அப்படியே வந்து ஓவர் கம் பண்ணி வந்து தான் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கேன். ஏன்னா வந்து என்னன்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து தேவை இருக்கு. நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு நம்ம தான் பண்ணணும். யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு பண்ணி தர மாட்டாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம அதை சரியா பயன்படுத்திக்கலைன்னா முடிஞ்சு போச்சு. அதுல வந்து நான் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நான் வந்து கன்சிஸ்டண்டா நான் இங்க வந்து ஒர்க் பண்ணேன். ஒவ்வொரு நாளும் கன்சிஸ்டண்டா டெய்லியுமே வெஸ்டேஜுக்கு டைம் கொடுத்தேன். லீவே போடல, லீவே எடுக்காம கண்டினியூஸா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்க பாக்குறீங்க, நான் டெய்லியுமே வந்து நைட்டு வந்து நான் மீட்டிங் லிங்க் அனுப்பாம தூங்கவே மாட்டேன். உங்களுக்குலாம் எப்போ வருதுன்னு தெரியல, பட் நான் வந்து டைரக்டர் குரூப்ல நைட்டு மீட்டிங் லிங்க் அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இன்னைக்கு பிஸ்னஸ் எவ்வளோ நடந்திருக்கு, பிவி எவ்வளோ வந்திருக்குங்கிறத நைட்டே போட்டுட்டு தான் நான் எப்பயுமே தூங்குவேன். ஒவ்வொரு நாளும் நான் போடுவேன். இது யாராவது கம்பெனி போடணும்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை. இல்லை இதை நான் காலையில போட்டால் யாராவது கேட்க போறாங்களா? இல்லை. பட் நான் எனக்குள்ள வந்து ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன், நான் நைட்டு போடணும் கரெக்டாக 10 மணிக்கு மேலே இது அந்த பிவி டீட்டெயில்ஸும் டெய்லி லிங்க் ஷேர் பண்ணிட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சிருக்கேன். அதை நான் டெய்லியுமே பண்றேன். டெய்லியுமே ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்குமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? இது எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு கன்சிஸ்டன்ட் எஃபோர்ட் உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக இதை உதாரணமா சொல்றேன். இப்போ ஒரு ஒர்க்கா இருக்கட்டும், இல்லை வந்து எல்டிபிக்கு இன்வைட் பண்றதா இருக்கட்டும், இல்லை வெஸ்டேஜ் பிஸ்னஸ்க்கு டைம் கொடுக்கறதா இருக்கட்டும், இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் கன்சிஸ்டண்டா பண்ணேன். ஓகேங்களா? அப்படி பண்ணதுனாலதான் வந்து என்னால் வந்து இங்கே வந்திருக்க முடியுது. மற்றபடி எல்லாமே வந்து வேற எந்த ஒரு மேஜிக்கும் கிடையாது, வேற எந்த ஒரு லக்கும் கிடையாது. இப்போ லக் இருக்கு அப்படின்னா நான் இந்த மாதிரி கன்சிஸ்டண்டா ஒரு ஒர்க் எஃபோர்ட் போடாம லக்கு மட்டுமே கை கொடுத்துருமா? யோசிச்சு பாருங்க. நம்மள்ட்ட தான் இருக்குது அந்த விஷயம். நீங்க அந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டண்டா இருக்கீங்களா? ஒரு ஆடியோ குரூப்ல போட்டா கூட லிசன் பண்ண மாட்டேங்கிறீங்க. வெஸ்டேஜ் கூட தான் இருக்கீங்க. வெஸ்டேஜ் ரிலேட்டடா ஒரு இன்ஃபர்மேஷன் வருதுன்னா கூட நீங்க பாக்குறதுக்கு தயங்குறீங்க, ரொம்ப சலிப்பா இருக்கு, அப்புறம் பாத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க. அப்புறம் எப்படி நம்ம வெஸ்டேஜ்ல சக்சஸ் பண்றது? யோசிச்சு பாருங்க. அப்ப இதுதான் வந்து ஒரு ஒரு டிஃபரன்ஸு பாருங்க. டெய்லியுமே நீங்க வெஸ்டேஜ்ல எப்படியாவது ஒரு பர்சன்டேஜாவது முன்னேறணும். ஒவ்வொரு நாளையும் வெஸ்டேஜ்ல நம்ம ஏதாவது ஒரு வகையில நம்ம முன்னேறி மேல போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தா மட்டும் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அது உங்களுக்குள்ள இருந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து அச்சீவ் பண்ணிருவீங்க. வேற எந்த ஒரு பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம விடியுது, இன்னைக்கு காலையில எந்திரிக்கிறோம், இன்னைக்கு ஏதாவது வெஸ்டேஜ்ல நம்ம டீம் டெவலப் ஆகிறதுக்கோ இல்லை வந்து நம்ம முன்னேற்றத்துக்கோ ஏதாவது ஒண்ணு பிரோஜனமா பண்ணியிருக்கணும், அவ்வளவுதான். ஒண்ணு நம்ம லேர்ன் பண்ணியிருக்கணும், இல்லை நம்ம இன்விடேஷனுக்கு ட்ரை பண்ணியிருக்கணும், வருதோ வரல, இல்லை இன்னைக்கு சேர்ந்துருக்கணும், இல்லை நம்ம இன்னைக்கு ஏதாவது புது விஷயம் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டோம், இனிமேல் இப்படி பண்ணலாம், ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தூங்கணுங்க. அந்த ஒரு எண்ணத்தோட ஒவ்வொரு நாளும் இருந்தீங்கன்னா போதும். நான்லாம் வந்து இப்போ நீங்க என்னை கேட்குறீங்க, நீங்க உங்களோட சக்ஸஸ்க்கு என்ன சீக்ரெட்டு, நீங்க ஸ்டார்டிங்ல எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் சீரியஸாக சொல்றேன், ஸ்டார்டிங்ல நான் வந்து எந்த ஒரு காது குத்து, கல்யாணம் நிகழ்ச்சி, ஃபங்க்ஷன், டிவி, படம் எதுக்குமே படம் கூட பார்க்கல. டிவியில கூட நான் வந்து படம் பார்க்கல. ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷம் வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணதுல இருந்து ஒரு 2 வருஷம். ஏன்னா நான் பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன். என் வேலையை நான் ஃபுல் டைமா பண்ணிட்டு இருந்த வேலையை விட்டுட்டேன். இதுதான் லைஃப்னு இறங்கியிருக்கேன். அப்படி இறங்கிட்டு நான் போய் டிவி பார்த்துக்கிட்டு படத்துக்கு போயிட்டு நான் விளையாண்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப இதுல நம்ம செட்டில் ஆயிரணும். இதுல நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிச்சிட்டு தான் நம்ம ஒரு ரிலாக்ஸ் ஆகணும், நம்ம மூச்சே விடணும் அப்படிங்கிறது தான் எனக்குள்ள எண்ணம். ஏன்னா எனக்கு ஃபேமிலி இருக்கு. நீங்களா உங்க ஃபேமிலி மேல அக்கறை வச்சிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல, பட் எனக்கு அக்கறை இருக்கு. குழந்தைங்களை பார்த்துக்கணும், ஃபேமிலி இருக்கு, ஃபியூச்சர் இருக்கு, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பயம் இருந்துச்சு. அப்ப அப்படி ஒண்ணு இருக்கும்போது வேலையும் விட்டாச்சு, வெஸ்டேஜ் எடுத்தாச்சு, சரி கடை பண்ணி மெதுவா பண்ணிக்கலாம் பாத்துக்கலான்ட்டு நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணல. டிவி பார்த்துக்கிட்டு சினிமாவுக்கு போய்கிட்டு கேம் விளையாண்டுக்கிட்டுலாம் இருக்கவே இல்லை. ரொம்ப கண்ணும் கருத்துமா இதுல நமக்குன்னு ஒரு இடம், நமக்குன்னு ஒரு இன்கம், நம்ம வந்து ஒரு ஒரு செக்யூரான ஒரு ஒரு இது ஓகே செட் ஆயிருச்சு, திரும்ப நம்ம வேலைக்கு போற ஒரு நிலைமை வந்துடக்கூடாது கன்ஃபார்ம் அப்படின்னு செட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வர வரைக்கும் விடவே இல்லை. ஓகேங்களா? நான் வந்து கிரவுண்ட் டைரக்டர் அடிக்கிற வரைக்குமே, கிரவுண்ட் டைரக்டர் யூசிடி அடிக்கிற வரைக்குமே நானே ஐடி எடுப்பேன். டெய்லி நான் ஐடி எடுப்பேன். எல்டிபியில் வந்து 7 மணி, அப்போல்லாம் ஒரு எல்டிபி தான் நடக்கும், 7 மணிக்கு மட்டும் தான் நடக்கும். எல்டிபியில் நான் தான் எடுப்பேன். எல்டிபி நானே, நான் எடுக்கிற எல்டிபியில் நானே உட்கார வைப்பேன். நான் ஒரு 20-30 பேரை உட்கார வைப்பேன். நம்ம டீம்ல அப்போ ஒரு சில லீடர்ஸும் அவங்க எல்டிபிக்கு அப்போ இன்வைட் பண்ணுவாங்க, அவங்களும் உட்கார வைப்பாங்க. நான் எல்டிபி முடிச்ச உடனே நான் அவங்கள்ட்ட பேசுவேன். என்னோட டீம்ல எனக்கு கீழே இருக்கக்கூடியவங்க அவங்க உட்கார வச்சவங்கள்ட்ட நான் கான் கால் பேசணும்னா கூட நான் என்ன சொல்லுவேன், ஏன்னா எனக்கு என்னோட ஆள்கிட்ட நான் தான் பேசியாகணும், வேற ஆள் இல்லை. அப்போ அவங்கள நான் மோட்டிவேட் பண்ணுவேன், உங்களாலே பேச முடியும், நீங்களே பேசுங்க, நீங்களே கான்ஃபிடென்ட்டா பேசுங்க, இந்தந்த விஷயங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். ஒரு 2 கால் பேசி கொடுத்துட்டு இனிமேல் நீங்க தான் பண்ணணும்னு சொல்லுவேன். அவங்களே பண்ண வைப்பேன். அப்பதான் அவங்களும் பண்ணுவாங்க, நானும் பண்ணுவேன். Double the production. ஆஹா, நம்ம ஆள் நம்ம கீழே ஒருத்தர் பண்றாரா, அவரை பார்த்துக்கிட்டு அப்படியே ஆணு வாயை பார்த்துக்கிட்டு அவரே பண்ணட்டும்னு உட்காந்துட்டு இருந்ததுனால நான் சில்வரு பிரான்ஸு இல்லை கோல்டுலயே அப்படியே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். நான் என்னோட வேலையை செஞ்சு அடுத்தடுத்த லெக்கு போட்டேன், புது புது லீடரை உருவாக்கினேன், புது புது ஆளை உள்ள இறக்கிக்கிட்டே இருந்தேன். ஓகேவா? டெய்லி நான் வந்து இதே வேலையா நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு இதை நம்ம எடுத்துட்டோம், இதில் நம்ம எப்படியாவது வந்து இன்கம் எடுக்கணும், இதை வந்து இன்கம் எடுக்கணுங்கிறத தாண்டி இதை நம்ம லைஃபா மாத்திக்கணும், இதை நம்ம ஃபுல் டைமா எடுத்திருக்கோம், அப்போ அதுக்கான ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் என் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா பாருங்க, என்னோட சுச்சுவேஷன் உங்களுக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஒரு வேலையை விட்டாச்சு, ஒரு இத்தனை வருஷமா போயிட்டு இருந்தேன், ஒரு பிரேக் ஆகுது அப்படின்னா, ஒரு எம்என்சி கம்பெனிலாம் வந்து நடுவில் 1 இயர் கேப் ஆயிருச்சுன்னா வேற எந்த கம்பெனிலையும் எடுக்க மாட்டாங்க, ஃப்ரெஷராக தான் எடுத்துக்குவாங்க. 8 வருஷம் வேலை செஞ்சுட்டு திரும்ப ஃப்ரெஷராக போக முடியுமா? 10,000 15,000 சம்பளத்துக்கு போக முடியுமா? இல்லை இதே கம்பெனியில போய் திரும்பவும் சேர்ந்தா அசிங்கமா இருக்காதா? ஓகேவா? அப்ப நமக்கு வந்து வேற வழியே இல்லை, இது ஒண்ணுதான் வழி. அப்ப அப்புறம் எந்த அளவுக்கு அப்புறம் சீரியஸா எடுத்து பண்ணணும்னு பாருங்க. அதுதான் என்னை வந்து வேகமா ஓட வச்சுச்சு. அப்ப இந்த நான் என்னோட வேலையை சின்சியரா பண்ணேங்க. இந்த லெவல் வரும், இவ்வளோ இன்கம் வரணும்லாம் நான் சீரியஸா நினைக்கவே இல்லை. நான் என்ன பண்ணேன்னா, என்னோட வேலையை பண்ணேன், எந்நேரமும் இதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். அடுத்து யாரை சத்துல எத்தனையோ பேர் நோ சொன்னாங்க, எத்தனையோ பேர் ரிஜெக்ட் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. காது கொடுத்து கேட்கவே இல்லை. அவங்களுக்கு நான் ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா என்னை, அதாவது 10 பேர் என்னை வந்து கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க, இல்லை வந்து என்ன வேணா பண்றாங்க அப்படின்னா, ரிஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு 4 பேர் வந்து என்னை நம்பி சேர்ந்துட்டாங்க. அப்ப அந்த 4 பேர் சொல்றத அந்த 4 பேருக்கு ஹெல்ப் பண்றதுக்குள்ள மட்டும்தான் நான் டைம் கொடுத்தேன். 10 பேர் ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு என் டைமை வேஸ்ட் பண்ணவே இல்லை. அவங்கள பத்தி நான் யோசிக்கவே இல்லை. அதாவது அவங்க கூட நீங்க பேசி அவங்களுக்கு நீங்க புரிய வைக்கணும், நான் பண்றது கரெக்டு தான்னு புரிய வைக்கணுங்கிற அவசியமே எனக்கு இல்லை. ஓகேவா? உங்களுக்கு நான் புரிய வச்சு நான் பண்றது கரெக்டு தான், உட்காந்து பாரு அப்படின்னு நான் சொல்லணுங்கிற எண்ணமே இல்லை. பண்றியா இல்லையா விட்டுரு, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ. ஏன்னா உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறதுக்குலாம் நேரம் இல்லை. வெயிட் பண்ணி பாரு, நான் இது நல்ல இண்டஸ்ட்ரி தான், நான் பாரு அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, நான் காமிச்சிட்டேன். உனக்கு டவுட் இருக்கா கேளு, நம்ம பேசலாம், ஜாயின் பண்ண பண்ணலாம். டவுட் இருக்கா கேளு, என்ன வேணாம். உனக்கு வந்து புரியல, இதெல்லாம் ஆகாது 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 ஆகாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள்ட்ட இல்ல இல்ல இதெல்லாம் நல்ல இண்டஸ்ட்ரி தான், சூப்பர் தான் அப்படின்லாம் புரிய வைக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி என்னை மதிச்சு உள்ள வரவங்கள்ட்ட டைம் பேசுறதுக்கே நேரம் பத்தல. ஓகேவா? நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாசிட்டிவ் சைடு மட்டும் தான் பார்த்தேன். நெகட்டிவ் சைடுல நான் திரும்பி கூட பார்க்கல. நான் வந்து அந்த பக்கம் என்ன பேசினாலும் நான் காது கொடுத்தே கேட்கல. அதனாலதான் வந்து என்னால் மேல மேல வந்து வேகமா வர முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? நீங்க என்ன நிறைய பேர் என்னன்னா 2 பக்கமும் லிசன் பண்றீங்க. அதாவது நீங்க எடுத்த முடிவுங்க, நீங்க வெஸ்டேஜ்ல எடுத்துட்டீங்க, சேர்ந்துட்டீங்க, நீங்க எடுத்த முடிவு சரின்னு நினைச்சு நீங்க உள்ள வந்துட்டீங்க. ஒருத்தர் ரிஜெக்ட் பண்றாங்க, இல்ல ஒருத்தர் ரிஜெக்ட்னா இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் நீங்க எல்டிபிக்கு உங்க ஃப்ரெண்டை கூப்பிடுறீங்கன்னா, அவர் எல்டிபியை பார்த்துட்டோ இல்லை வந்து எல்டிபியை அரைங்குறையுமா பார்த்துட்டோ, இல்லை மச்சான் இது எனக்கு செட் ஆகாது, நான் பண்ணலை, நீ பண்ணு அப்படின்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. வேணான்னு சொல்றாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இது ஆகாது, இது மோசம், ஆளை ஏமாத்துற, இது உன்னை நாளைக்கு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் உன் டைம் வேஸ்ட் பண்ணாத, உனக்கு இது தேவையா குமாரு அப்படின்னு தான் கேட்பாங்க. நீ நல்லா படிச்சிருக்கிறியே, நீ இதெல்லாம் பண்றியே அப்படிங்குவாங்க. ஓகேவா? நெகட்டிவ் அவங்க சேராதது மட்டும் இல்லாம நம்மளையும் போட்டு குழப்பி ஒரு வழி பண்ணிட்டு தான் அவங்க போவாங்க. அப்ப நம்ம அதை நம்ம அதுக்கு நம்ம யோசிப்போம், அதுக்கு நம்ம ரியாக்ட் கொடுப்போம். நான் அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஒரு நிமிஷம் கூட நான் யோசிக்கல, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம இது பண்ணலாமா அப்படி யோசிக்கவே இல்லை. நீ சேரலையா, அவ்வளவுதான். அடுத்து என்னை நம்பி 4 சேர்ந்து சேர்ந்து என் டீம்ல 4 பேர் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என் ஃப்ரெண்டு வந்து இப்படி வந்து நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவான். ஐயோ இவன் கன்ஃபியூஸ் பண்ணிட்டானேன்ட்டு நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க. என்னை நம்பி 4 பேர் பாசிட்டிவா உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்களும் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க, டீமே டெவலப் ஆகுது. ஓகேவா? அந்த ஒரு கிளாரிட்டி என்கிட்ட வந்து டே 1ல இருந்து இருந்துச்சு. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்க்கணும்ல. இது எப்படி வந்துச்சுன்னா, எனக்கு நெட்வொர்க்கை பத்தி ஆல்ரெடி தெரியும், டைரக்ட் செல்லிங்கை பத்தி ஆல்ரெடி தெரியும், நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். அங்க நிறைய ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கேன், அங்க நிறைய ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய லீடர்ஸ் சம்பாரிச்சவங்களை பார்த்துருக்கேன், சம்பாரிச்சவங்களோட காரை பார்த்துருக்கேன். இந்த இண்டஸ்ட்ரி உண்மைதான் எனக்கு புரியும், இந்த இண்டஸ்ட்ரியில உண்மையாலுமே பணம் பண்ண முடியும்னு தெரியும். இந்த இண்டஸ்ட்ரி தான் உலகத்திலேயே ஒரு சூப்பரான ஒரு இண்டஸ்ட்ரி. சாதாரணமா இருக்கிறவங்க, அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ துறைகள் இருக்கு, எத்தனையோ வேலைகள் இருக்கு. பணம் வச்சிருக்கிறவங்க பணம் பண்றதுக்கு 1008 இடம் இருக்கு. ஆனா சாதாரணமா ஜீரோல இருக்கிறவங்க, ஒரு ஏழையா இருக்கிறவங்க பணக்காரன் ஆகிறதுக்கு இருக்கிற பெஸ்ட் இண்டஸ்ட்ரி, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாம இந்த மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் டைரக்ட் செல்லிங்ல பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருந்தேன். ஓகேவா? எனக்கு இது உண்மைதான் புரியும் அப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருந்தேன். வேற ஒரு சில கம்பெனி பண்ணி அங்க என்னால முடியல, இல்லை அங்க ஒரு சில கம்பெனி சரியில்லாதனால, அங்க ப்ராடக்ட் பெரிய லெவல்ல மூவ் ஆகாதனால, ப்ராடக்ட் நிறைய இல்லாததுனால என்னால பெருசா ஒரு சிலர் பண்ணிட்டாங்க. அங்கேயுமே ஒரு சிலர் அந்த ஒரு சில பொருளை வச்சுக்கிட்டே ஒரு சில சின்ன சின்ன கம்பெனிலேயே லட்ச லட்சமா சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஓகேவா? பட் என்னால வந்து அங்க இது பண்ண முடியல. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு லேர்னிங் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி எனக்கு அது ஒரு லேர்னிங் ஸ்டேஜாக தான் இருந்துச்சு. நான் எனக்கு அப்ப அந்த ஒரு புரிதல் மூலியமா நான் வெஸ்டேஜ்குள்ள வந்ததுனால என்னால வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பண்ண முடிஞ்சு. இங்க எனக்கு இப்போ வேகமா சக்சஸ் பண்ண முடிஞ்சதுக்கான காரணம் என்னன்னா, சேர்றவங்க எல்லாருமே ப்ராடக்ட் நல்லா இருக்கு, ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சேர்றவங்க எல்லாருமே ப்ராடக்ட் நல்லா இருக்குங்கிறதுனால ப்ராடக்ட் அது வீட்டுக்கு தேவையான பொருள் தான் இருக்கு. அப்ப நம்ம நிறைய மக்களை சந்திக்கிறோம், ப்ரோக்ராம் கரெக்டா பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஆட்கள் குபு குபுன்னு சேர்றாங்க. அதாவது குபு குபுன்னு சேர்றாங்கன்னு சொல்றதை விட குபு குபுன்னு சேர்றாங்க தான். 100 பேர்ல 20 பேர் சேர்றாங்க, 30 பேர் சேர்றாங்க தான். அந்த 20-30 பேரே எனக்கு குபு குபுன்னு இருக்கு. வேணான்னு சொல்றவங்க இன்னும் பல மடங்கு குபு குபு தான். அதெல்லாம் நம்ம கணக்கே பண்ண முடியாது. நான் எத்தனை பேரை கூப்பிட்டேன், எத்தனை பேர் எல்டிபி பார்த்தாங்க, அதுல எத்தனை பேர் சேர்ந்தாங்க, சேர்ந்தவங்க எத்தனை பேர் வேலை செய்யறாங்கன்னு கணக்கு பார்த்தோம்னா நானே பிசினஸ் பண்ண முடியாதுங்க. ஐயோ இவ்வளோ பேருக்கு இது வரைக்கும் எல்டிபி பார்த்துருக்காங்களா, இவ்வளவுதான் சேர்ந்துருக்காங்களா, ஓ இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளவுதான் பர்ச்சேஸ் பண்றாங்களா, அப்படிலாம் கணக்கு பார்த்தோம்னா நம்ம பண்ணவே முடியாது. ஒரு யூடியூபருக்கு 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, அவரோட வீடியோ 100K கூட 1 லட்சம் வியூஸ் கூட போக மாட்டேங்குது. அப்ப 30 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்து என்ன பிரயோஜனம்?
அப்படி கிடையாது. 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறனால தான் அட்லீஸ்ட் வந்து கேரண்டியா 1 லேக் வியூஸ் போகுது. ஓகேவா? 1 லேக் 3 மில்லியன் வியூஸும் 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் அந்த வீடியோவை பார்க்கணும்ல, பார்க்க மாட்டாங்கல்ல, அது உங்களுக்கு தெரியுதுல்ல. அதே மாதிரிதான் வெஸ்டேஜ். சேர்றவங்க எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. சார் சும்மா ஃப்ரீ ஐடி தான், சப்ஸ்கிரைப் சும்மா ஃப்ரீயாவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அது மாதிரிதான் இதுவும் ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன், ஃப்ரீயாவே அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, உங்க வீட்டுக்கு தேவையான பொருளை கடையை மாத்தி வாங்குறீங்க, ஜாயினிங் ஃபீஸ்ன்னு ஒன்றும் கிடையாது. சும்மா ஐடியை போட்டு ஒரு டைம் பர்ச்சேஸை பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏதாவது நஷ்டம் இருக்கா? நீங்க கேளுங்க. என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் வந்து நான் ஜாயின் பண்ண புதுசுல ஜாயின் பண்ணாரு. ஒரு டைமோ 2 டைமோ பர்ச்சேஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவரு பிஸ்னஸ் செட் ஆகலை, எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்ட்டு விட்டுட்டாரு. ஓகேவா? விட்டுட்டாரு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்து பேசும்போது ஓகே வருத்தம் தான் பட்டார். நானும் உன் கூட எப்படியோ ஒட்டிட்டு இருந்திருக்கலாம், நான் கொஞ்சம் லூஸ் விட்டு நான் அப்படியே வெளியே வந்துட்டேன், இருந்திருந்தா நான் ஏதோ கொஞ்சமாவது இன்கம் எடுத்திருக்கலாம் அப்படின்னு புலம்புனாரு. எல்லாமே கரெக்டு தான். அந்த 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 ஒவ்வொரு நாளும் நீங்க தாண்டி தாண்டி வர்றதுக்கான தெம்பு உங்க உடம்புல இல்லை, மனசுல இல்லை. ரிஜெக்ஷன் வந்தாலும் எது வந்தாலும் தாண்டி தாண்டி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இப்போ குறைஞ்சது ஒரு 50,000 1 லட்சம் இன்கம் எடுத்திருந்திருக்கலாம். ஓகேவா? என்னன்னா கம்ப்ளீட்டா நோ சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு வேணாம் முடியாது, நான் இது எனக்கு செட் ஆகல, நீ பண்ணு, இல்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆகல, நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி, அப்படி போனவர் இப்ப வந்துட்டு நான் சட்டையை காலரை பிடிச்சி உன்னை நம்பி வெஸ்டேஜ்ல சேர்ந்தேன், எனக்கு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் லாஸ் ஆயிடுச்சு, 10 லட்சம் லாஸ் ஆயிடுச்சுன்னு யாராவது வந்து கேட்பாங்களா? அப்படி வந்து ஸ்டார்டிங்ல ஜாயின் பண்ணவர் கூட இப்ப வருத்தம் தான் படுறாரு. லாஸ் எல்லாம் அவருக்கு ஒண்ணுமே ஆகல. கரெக்டா? நம்மள யாரும் இங்க வந்து சட்டை காலரை பிடிச்சி உன்னை நம்பி வெஸ்டேஜ்ல சேர்ந்தேன் எனக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னு யாரும் கேட்க போறதில்ல, என்னைக்குமே வந்து கேட்க போறதில்ல. ஓகேவா? அப்ப பயமே இல்லாம நம்ம பண்ணலாம். அப்ப இந்த ஒரு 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 உங்களுக்கு வந்து பாருங்க, உங்கள்கிட்ட இருக்கணுங்க நம்பிக்கை. நீங்க எங்க போறீங்க, எங்க இருக்கிறீங்க, எதை நம்பி யாரை நம்பி சேர்ந்துருக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்கிற ஒரு கிளாரிட்டி, ஒரு பிளான் உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த பிளான் இல்லாம சும்மா என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய பேரு, நமக்கு யாராவது வரமாட்டாங்களா, யாராவது சூப்பரா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு தான் நினைக்கிறோம். நம்ம சூப்பரா பண்ணணும்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டேங்கிறோம். சரி, ஓகே, ரொம்ப நேரம் நானே பேசுறேன். அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.